உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நம்ம நாட்டில் சர்க்கரை நோயாளிகள் நிறைய பெருகிட்டே போகிறாங்க. மருந்து மாத்திரைகள் வந்து ரெகுலராக சாப்பிட்றாங்க. ஆனால் என்ன தான் சாப்பிட்டாலும் சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டில் வரமாட்டேக்கு வரமாட்டேக்குன்னு ஒரே குழப்பமாக இருக்கிறாங்க. ஏன் சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வராமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ரத்தத்தில் கொழுப்பின் அளவு, அதாவது எல்டிஎல் லோ டென்சிட்டி லிப்பிட், அதே மாதிரி ட்ரைக்ளிசரைடு என்னும் கொழுப்புகள் அளவு அதிகரிக்கமாக இருக்கும்போது சர்க்கரை என்னதான் மருந்து மாத்திரை ஆட்ட சாப்பிட்டாலும் கட்டுப்பாட்டில் வராது. கல்லீரல் மற்றும் மண்ணீரல் செயல்பாடு சரியாக இல்லாமல் இருந்தாலும் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் வராது. சிறுநீரில் அல்புமின் அளவு அதிகமாக இருந்துச்சு, இல்லை அல்புமின் கசிவு இருந்துச்சுனாலும் சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டில் இருக்காது. சிறுநீரில் கிருமிகள் இருந்தாலும் சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டுக்கு வராது. தொடர்ந்து சளி தொந்தரவு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்கு வராது. அதே மாதிரி சர்க்கரை நோய் அவங்க குடலில் அமில சுரப்பு அதிகமாக இருந்தாலும் சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது. தூக்கமின்மை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டில் இருக்காது. மன உளைச்சல், மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது. தைராய்டு பிரச்சனை அதிகமாக இருந்தாலும் அவங்களுக்கும் சர்க்கரை நோய் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கண்ட்ரோல் ஆகாது. சிறுநீரக பாதிப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டுக்கு வராது. மலச்சிக்கல் பாதிப்பாக இருக்குது, நாள்பட்ட மலச்சிக்கல் இருந்தால் அவங்களுக்கு என்னதான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது. உடல் உழைப்பே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சர்க்கரை நோய் வந்து கட்டுப்படாது. கணையத்தின் செயல் செயல்திறன் வந்து ரொம்ப ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது. செரிமான பிரச்சனைகள் இருக்குது, ஒரு ஆளுக்கு செரிமான பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் அவங்களுக்கு செரிமான கோளாறுகள் இருந்தாலும் அவங்களுக்கு சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகாது. மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு சுகரு கண்ட்ரோல் ஆகாது. சிறுநீரகத்தின் செயல்பாடு சரியாக இல்லை என்றாலும் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்காது. ஆகவே மேற்சொன்ன பிரச்சனைகளெல்லாம் சரி பண்ணாமல் என்னதான் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் சர்க்கரை கண்ட்ரோலுக்கு வரவே வராது. நன்றி, வணக்கம்.